ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையை கண்டித்து திருவாரூரில் கட்டுமான மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கட்டுமான துறையை புறக்கணித்த ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையை கண்டித்து திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு கட்டுமானம் மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் முழுவதும் இருந்து 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் கட்டுமானத்துறை வளர எந்த அறிவிப்பும் வெளியிடாத ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கட்டுமான துறைக்கு GST வரியை குறைக்க வேண்டும், கட்டுமானத்துறைக்கு மத்தியிலும் மாநிலத்திலும் தனி அமைச்சகம் ஏற்படுத்த வேண்டும், கட்டுமான விலை நிர்ணய குழு அமைக்க வேண்டும், கட்டுமான பொறியாளர்களுக்கு பொறியாளர் கவுன்சில் அமைத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்டுமான மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு மாவட்ட தலைவர் சேகர், துணைத் தலைவர் சிங்காரவேலு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தனி அமைச்சகம் அமைத்திடு. கட்டுமான பொருட்களுக்கு நிரந்தர விலை நிர்ணய குழு அமைத்திடு, அமைத்திடு, அமைத்திடு. நன்றி, வணக்கம்.
நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். கட்டிட துறையானது முழுமையாக நலிந்து மிக ஒரு அடிமட்டமான சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று.
மத்திய அரசுக்கு நிதி வருவாயை கருத்தில் கொண்டு மிக எந்தெந்த பொருட்களை GST விதிக்க முடியுமோ அனைத்து பொருட்களிலுமே GST வரி விதித்துக் கொண்டிருக்கின்றது. அதுவும் நம்ம கட்டுமான.